வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அமெரிக்காவுடைய 47வது அதிபராக டொனால்ட் trump இன்னைக்கு பதவி ஏற்றுக்கிட்டாரு. அவருடைய பதவியேற்பு விழால என்னென்ன விஷயங்கள் வந்து நடந்திருக்கு, பதவியேற்ற பிறகு அவர் என்ன உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்டாக வந்து பார்க்க போகிறோம். டொனால்ட் trump கேம்பெயின் அப்ப அவர் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது அவர் மீது கொலை முயற்சி வந்து செய்யப்பட்டுச்சு. ஒருத்தர் என்ன பண்ணா அப்படின்னா மாடி மேல நின்றுட்டு துப்பாக்கினால வந்து ஷூட் பண்ணியிருக்கான். டொனால்ட் trump தலையை ரொட்டேட் பண்ணாமல் இருந்திருந்தாரு அப்படின்னா அந்த ஷூட்டர் ஷூட் பண்ண அந்த புல்லட் வந்து டொனால்ட் ட்ரம்ப்புடைய தலையில வந்து பாஞ்சிருக்கும். ஜஸ்ட் மிஸ்ல வந்து உயிர் பொழைச்சாரு. பல்வேறு மேடைகளில் trump சொல்லிட்டாரு, இன்னைக்கு நான் உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே கடவுளுடைய ஆசி தான், கடவுளுடைய ஆசி இல்லாமல் இருந்திருந்துச்சுன்னா நான் வந்து இந்நேரம் உயிர் பொழைச்சிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் trump பல்வேறு மேடைகளில் பேசியிருக்காரு. இன்னைக்கு பதவியேற்பு விழாவிலையும் இதை சுட்டி காட்டியிருக்காரு. இந்த கொலை முயற்சியில வந்து நான் உயிர் பொழைச்சதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் trump பேசியிருக்காரு. சரி, இப்போ 47வது அதிபராக trump வந்து பதவி ஏற்றுக்கிட்டாரா? நம்ம இந்தியா இதை எப்படி பார்க்குது? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒன்று பாஜகவுடைய கூட்டணி, இன்னொரு பக்கம் இந்திய அலையன்ஸ். இந்திய அலையன்ஸுக்கு ட்ரம்ப்பை பிடிக்கவே பிடிக்காது. ஏன் பிடிக்காது? trump மோடியுடைய மிகச்சிறந்த நண்பன். மோடியை பல்வேறு மேடைகளில் ஹவுடி modi அப்படின்னு சொல்லிட்டு மோடிக்காகவே விழா எடுத்தவர் trump. அது மட்டும் இல்லாமல் trump பிரைம் மினிஸ்டர் மாதிரி வலதுசாரி சிந்தனையாளர், ரைட் விங்கு. இந்திய கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவங்க லெஃப்ட் விங் அப்படிங்கிறதுனால டொனால்ட் ட்ரம்ப்பை பிடிக்காது. பைடனை தான் இந்திய அலையன்ஸுக்கு பிடிக்கும். இந்த தேர்தலையும் பைடன் தான் ஜெயிக்கணும், டெமோக்ராட்டிக் பார்ட்டி தான் ஜெயிக்கணும் அப்படின்னு இந்திய அலையன்ஸ் நிறைய பேர் ஆசையை தெரிவித்தாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் டொனால்ட் trump தான் அதிபர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்து தெரிவித்தாங்க. ரிபப்ளிக் பார்ட்டி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு டொனால்ட் trump அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இன்னைக்கு அதிபராக பதவி ஏற்றுக்கிட்டாரா? பல்வேறு உலக நாடுகளுடைய ஃபாரின் மினிஸ்டருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. பல்வேறு உலக நாடுகளுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம இந்தியாவுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம இந்தியா சார்பாக நம்மளுடைய வாத்தியார், நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. ஜெய்சங்கர் அவர்களுக்கு எங்க இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு தெரியுமா? முதல் வரிசையில நம்ம இந்தியாவுக்கு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு. இதுல இருந்தே தெரியுதா இந்தியா இன்னைக்கு எவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு நாடாக மாறி இருக்கு அப்படிங்கிறதுக்கு இதை விட உதாரணம் தேவையில்லை. டொனால்ட் trump அதிபராக பதவியேற்ற பிறகு சில உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காரு, சில கையெழுத்து போட்டிருக்காரு. அது பெரிய ஒரு டிபேட்டா மாறி இருக்கு. ஃபர்ஸ்ட் கையெழுத்து என்ன தெரியுமா? 2020 பைடன் அதிபரான உடனேயே பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தம் இருக்குல்ல, அதுல USA வந்து சேர்ந்தாங்க. இப்போ trump என்ன முடிவெடுத்திருக்காருன்னா, பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்திலிருந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா வெளியேறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறுவதற்கான அந்த கையெழுத்து போட்டிருக்காரு. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ல இருந்தும் அமெரிக்கா வெளியேறி இருக்கு. WHOவுக்கும் ட்ரம்ப்புக்கும் அடிக்கடி ஃபைட் வரும். அதுவும் இந்த கோவிடுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கோவிட் தொடர்பான அலர்ட்டை ப்ராப்பராக கொடுக்கல WHO அப்படின்னு சொல்லிட்டு trump பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் கோவிடு எங்க இருந்து பரவுனுச்சு அப்படின்னு சொல்லிட்டு WHO ஆய்வு செஞ்சாங்கல்ல, அந்த ஆய்வுல பார்த்தீங்கன்னா சீனாவுக்கு ஃபேவரா WHO செயல்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு trump அவருடைய ஃபர்ஸ்ட் டேர்ம்ல பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா WHOல இருந்து, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ல இருந்து அமெரிக்கா வெளியேறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு trump அறிவிச்சிருக்காரு. இது ரெண்டாவது அறிவிப்பு. மூணாவது அறிவிப்பு என்ன தெரியுமா?
நேஷனல் எமர்ஜென்சியை வந்து அறிவிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எங்கே தெரியுமா? அமெரிக்காவுடைய சவுத் ரீஜியனில் மெக்சிகோ பார்டர் இருக்குல்ல, அந்த மெக்சிகோ பார்டர்ல இருந்து சட்டவிரோதமாக பல்வேறு பேர் அமெரிக்காக்குள்ள வந்து ஊடுருவுறாங்க. அதை தடுப்பதற்காக நேஷனல் எமர்ஜென்சி சவுத் ரீஜியனில் அறிவிக்கப்பட்டு ஊடுருவல் தடுக்கப்படும் அப்படிங்கிறது மூணாவது அறிவிப்பாக வெளியிட்டிருக்காரு. இது 3. நாலாவது நேஷனல் எனர்ஜி எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு எமர்ஜென்சி அறிவிக்கப்படும். இந்த நேஷனல் எனர்ஜி எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்டு புதிய எண்ணெய் வளங்கள் இருக்குல்ல, அது கண்டெடுக்கப்படும் அப்படிங்கிறது நாலாவது அறிவிப்பு. ஆக மொத்தம் 2 எமர்ஜென்சி அறிவிக்கப்படும். முதல் எமர்ஜென்சி பார்த்தீங்க அப்படின்னா சவுத் ரீஜியன்ல அறிவிக்கப்பட்டு நேஷனல் எமர்ஜென்சியாக அறிவிக்கப்பட்டு மெக்சிகோ பார்டர்ல ஊடுருவல் தடுக்கப்படும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் அறிவிப்பு. ரெண்டாவது எமர்ஜென்சி அறிவிப்பு எனர்ஜி எமர்ஜென்சி, புதிய எண்ணெய் வளங்கள் கண்டெடுக்கப்படும் அப்படிங்கிற இந்த எமர்ஜென்சி சார்ந்த அறிவிப்பு ரெண்டை வந்து trump வெளியிட்டிருக்காரு. அடுத்து அஞ்சாவது தான் ரொம்ப முக்கியம். அமெரிக்கா எப்போதும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இன்டர்நேஷனல் அளவில் கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு நாட்டுக்கு ஃபைட் வருது அப்படின்னா, ஒரு ரெண்டு நாட்டுக்கு பிரச்சனை வருது அப்படின்னா, இவங்க நாட்டாம அப்படிங்கிற பேரில், நாட்டாம பண்றேன் அப்படிங்கிற பேரில் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு அங்கே வந்து இன்னும் கொஞ்சம் பிரச்சனையை தூண்டி விடுற மாதிரி, சும்மா விட்டுருந்தாலே பிரச்சனை வந்து சால்வ் ஆயிருக்கும். இவங்க உள்ள போய் இந்தாங்க வெப்பனு, அவனை போடுங்க, இவங்களுக்கு பிடிக்காத நாடு அவனை போடுங்க இவனை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க அமெரிக்கா. இப்போ trump என்ன அறிவிச்சிருக்காருன்னா, மற்ற நாடுகளுடைய போர்களில் இனி அமெரிக்க ராணுவம் பங்கேற்காது. யாராவது ரெண்டு பேர் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னா, ரெண்டு நாடு அடிச்சுக்கிறாங்கன்னா அமெரிக்க ராணுவம் அதுல வந்து இன்வால்வ் ஆகாது. அமெரிக்காவை பாதுகாப்பது மட்டுமே எங்களுடைய ராணுவத்தின் வேலை இனி அப்படின்னு சொல்லிட்டு trump அறிவிச்சிருக்காரு. டெஃபினட்டா வரவேற்கக்கூடிய ஒரு அறிவிப்பு இந்த அஞ்சாவது அறிவிப்பு. மற்ற நாடுகளின் போர்களில் இனி அமெரிக்க ராணுவம் பங்கேற்காது, அமெரிக்காவை பாதுகாப்பது மட்டுமே ராணுவத்தின் வேலை அப்படின்னு trump அறிவிச்சிருக்காரு. ஆறாவது அறிவிப்பு என்ன தெரியுமா? அமெரிக்காவில் இனி ஆண் பெண் அப்படிங்கிற அந்த இரண்டு பாலினங்களுக்கு மட்டுமே அங்கீகாரம், மூன்றாம் பாலினத்துக்கு அங்கீகாரம் கிடையாது. ஆண் பெண் அப்படிங்கிற இரண்டு பாலினங்களுக்கு மட்டுமே அங்கீகாரம் அப்படின்னு trump அறிவிச்சிருக்காரு. இதெல்லாம் அதிபராக பதவியேற்ற பிறகு ட்ரம்ப்புடைய அறிவிப்பு. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. 47வது அதிபராக trump வந்து இன்னைக்கு பதவி ஏற்றுக்கிட்டார்ல, அதுக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அந்த வாழ்த்து செய்தியில நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி பயன்படுத்தின வார்த்தை வேற லெவல். என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரம்புக்கு வாழ்த்து சொல்லிட்டு நம்ம டெஃபினட்டா to shape a better future for the world, அதாவது உலகத்துடைய சிறந்த எதிர்காலத்துக்கு நம்ம வந்து சேர்ந்து உழைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பதிவு போட்டிருக்காரு. 10 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் உலகத்துடைய எதிர்காலத்துக்கு இந்தியா சேர்ந்து உழைக்கணும் அப்படின்னு யாராவது இந்தியாவுடைய தலைவர்கள் கருத்து தெரிவிச்சிருந்தா வெஸ்டர்ன் யூரோப் கண்ட்ரீஸு, அமெரிக்கா, இது மாதிரியான வல்லரசு நாடுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சிரிச்சிருப்பாங்க. இந்தியா எப்படி வந்து உலகத்துடைய ஃபியூச்சருக்கு இந்தியாவுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு யாரும் சிரிக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு உலகத்திலேயே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நாடாக இந்தியா மாறிடுச்சு. இந்தியாவுடைய கருத்தை கேட்காம உலகத்தில் எந்த முக்கியமான முடிவுகளையும் யாரும் எடுக்க முடியாத ஒரு சூழல். இந்தியாவுடைய கருத்து என்ன, இந்தியாவுடைய சப்போர்ட் யாருக்குன்னு கேளுங்கப்பா அப்படின்னு கண்டிப்பா நாடுகள் கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்தியா வேற லெவலில் மாறி இருக்கு. அதான் பிரைம் மினிஸ்டர் குறிப்பிட்டிருக்காரு, to shape a better future for the world. அதுக்கு நம்ம சேர்ந்து பயணிப்போம், சேர்ந்து உழைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.